வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சென்னை டு கிருஷ்ணகிரி பெங்களூர் பைபாஸில் அமைந்துள்ள ஆம்பூர் ஆகும். ஆமாங்க, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ஆகும். சென்னையிலிருந்து சுமார் நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் வேலூரிலிருந்து சு சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ஆம்பூர். ஆம்பூர் என்றாலே பிரியாணிக்கு மிகவும் பிரபலமான கடை. ஆமாங்க, நெக பாருங்க, நிறையா பிரியாணி கடை உள்ளது. பாருங்க, இதாங்க ஆம்பூர் பஸ் ஸ்டாண்ட். பாருங்கள், இதான் ஆம்பூர் பஸ் ஸ்டாண்ட். பக்கத்துலேயே பாருங்கள், இரண்டு சினிமா தேட்டர் இருக்குது. பாருங்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ஆகும். சென்னை டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஆம்பூர் ஆகும். பாருங்கள், பாலம் கட்டும் பணி நடந்து கொண்டுள்ளது. ஆம்பூரில் பாலம் கட்டும் பணி நடந்து கொண்டுள்ளது. பாருங்கள், இதாங்க பாருங்க ரெண்டு சினிமா தேட்ரு. நடிகர் கார்த்தி நடித்த மெய்யழகன் படம் ஓடிக்கொண்டுள்ளது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் ஆகும். சென்னையிலிருந்து சுமார் நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் வேலூரிலிருந்து சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஆம்பூர் என்றால் பிரியாணி தான் ஃபேமஸ். ஆம்பூரில் ஆம்பூரில் மிகவும் புகழ்பெற்ற பிரியாணி. ஆம்பூர் ஆம்பூர் என்றாலே பிரியாணி தான். பாருங்க, தான் சினிமா தேட்டருங்க. இரண்டு சினிமா தேட்டர் உள்ளது பாருங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆம்பூர், திருப்பத்தூர் மாவட்டம்.